அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு வயது அதிகமாக ஆகிக்கொண்டே போனாலும் திருமண பந்தம் என்பது ஏற்படாமல் இருக்கக்கூடிய, திருமணத்திற்காக பல முறை முயற்சிகள் செய்து அதில் வெற்றி பெற இயலாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கும் அவர்களை பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய மன உளைச்சலை உடனடியாக போக்கக்கூடிய நாகதாரி வசிய பூஜை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இன்று நாம் காண இருக்கின்ற நாகதாரி மூலிகை பூஜை முறை, நாகதாரி வசிய பூஜை முறை. இந்த நாகதாரி வசிய பூஜை முறை செய்வதற்கு நமது காணொளியில் வரக்கூடிய இது போன்ற நாகதாரி வேர் உங்களுக்கு கிடைத்தால் அதை முறைப்படி வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு சுத்தமான வெள்ளி அல்லது செம்பு தட்டில் இந்த நாகதாரியை நடு மையமாக வைத்து அதனைச் சுற்றிலும் நீர்விட்டு பிசைந்த மஞ்சளை வைத்து அதற்கு தலைப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். அலங்கரிக்கக்கூடிய மலர்களானது நாகதேவதைக்கு பிடித்தமானதாக இருக்கக்கூடிய தாளம்பூவை வைத்து அலங்கரிக்க வேண்டும். அலங்கரித்த பிறகு சுத்தமான பச்சை பசும்பாலை ஒரு கிண்ணத்தில் இந்த நாகதாரிக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு திருமணம் ஆக வேண்டிய ஆண் அல்லது பெண்ணினுடைய புகைப்படத்தை இன்னொரு பக்கத்தில் வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்து முடித்த பிறகு எந்த நபருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அந்த நபர் ஆணாகவோ பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாகதாரிக்கு முன்பாக அமர்ந்து அதற்கு முழு மனதுடன் மஞ்சள், குங்குமம், மலர்கள் இவற்றால் பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்து முடித்த பிறகு தாங்கள் வைத்திருக்கக்கூடிய சுத்தமான பசும்பாலினால் இந்த நாகதாரி மூலிகைக்கு முறையாக அபிஷேகம் செய்து, அபிஷேகம் செய்யும் பொழுது வெளியில் வரக்கூடிய அந்த பாலானது நீங்கள் ஏற்கனவே வைத்த மஞ்சள் குங்குமம், நாகதாரிக்கு பக்கத்தில் வைத்த மஞ்சள் இவற்றுடன் கலந்து நீங்கள் அபிஷேகம் செய்த மற்ற பொருள்களுடன் சேர்ந்து வரும். வரக்கூடிய அந்த பாலை தீர்த்தமாக எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்கள் கையால் கொடுக்கச் சொல்லி உங்களுடைய வலது கையினால் வாங்கி அருந்த வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதை நீங்கள் தலையில் வைக்கக்கூடாது, தரையில் சிந்தக்கூடாது. பாலை குடித்து முடித்தவுடன் இரண்டு கைகளையும் ஒரு சொம்பு நீரில் வைத்து கழுவிவிட்டு பால் கலந்த அந்த நீரை எடுத்து சென்று வளரக்கூடிய ஏதாவது ஒரு பூச்செடிக்கு ஊற்றிவிடுங்கள் அல்லது வாழை மரத்தின் அடியில் ஊற்றிவிடுங்கள். ஊற்றி முடித்த பிறகு இந்த நாகதாரிக்கு மறுபடியும் இந்த நாகதாரிக்கு சுத்தமான பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து வெள்ளை துணியால் துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு நாள் இரவு முழுவதும் இதை உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு வைத்திருந்தால் போதும். இதுவரை நடக்காமல் இருந்த, எப்பொழுதுதான் நடக்குமோ என்று காத்து கொண்டிருந்த திருமணமானது மிக விரைவாக நடப்பதற்கான வாய்ப்பை இந்த நாகதாரி வசிய பூஜை செய்து கொடுக்கும். மிக எளிமையாக, வேறொருடைய உதவி இல்லாமல், மிக எளிமையாக, மிகப்பெரிய பொருட்செலவு இல்லாமல் செய்யக்கூடிய இந்த எளிய நாகதாரி வசிய பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இதுவரை அமையாமல் இருந்த திருமண பந்தமானது மிக விரைவாகவே அமையக்கூடிய நல்வாய்ப்பு கிட்டும்.